நம்ம சேனல் ரசிகர்களுக்காக இன்னைக்கு பாருங்க, ஒன்பது கிடாரி கன்று நல்ல குணமாக நல்ல லட்சணமாக வளர்ப்புக்கு யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய தரமான கிடாரி கன்று தான். மொத்தம் ஒன்பது கிடாரி கன்று இருக்குங்க. ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள், வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்றுகளாக இந்த வீடியோவில் விற்பனைக்காக வந்திருக்கு. அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி விற்பனைக்கு இருக்கக்கூடிய கன்றுகளுடைய வீடியோ உடனுக்குடனே வந்துடும். சரி, இந்த கன்றுகள் மொத்தம் ஒன்பது கிடாரி கன்று இருக்குது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ரேட்டே சொல்லியிருக்காரு. ஒன்பது கிடாரி கன்றுகளும் சேர்த்து தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா ப்ரைஸ் வருது. ஆனால் தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா கிடையாதுங்க, வெறும் எண்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றாருங்க. அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சு தராரு. இந்த கன்றுகளுக்கும் ரேட்டு கம்மி. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே வாடகை என்பதும் இலவசமாக கொடுக்குறாரு. வேறு யாருமே இப்பேற்பட்ட ஆஃபர் கொடுக்கவே மாட்டாங்க. இவரிடத்துலேயே டெம்போ இருக்கிறதுனால வாடகை என்பது இலவசமாக தந்துடுறாரு. அதனால் கன்றுகளை மட்டும் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. நீ வேறு பக்கம் நீங்கள் போய் வாங்கவே தேவையில்ல, கம்பேர் பண்ணி கூட பார்க்க தேவையில்ல. ஏன்னா ரொம்ப கம்மியாக பாருங்கள். ஒவ்வொரு கன்றும் நல்ல ஜாதி கன்றாக நல்ல ஒவ்வொரு கன்றும் செலெக்ஷன் பண்ணி வாங்கினது விற்பனை பண்ணுறாரு. நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு கன்று கூட ஃபெயிலியர் ஆகாது. நல்ல தரமான கன்றுகளை மட்டும்தான் நம்ம சேனலில் விற்பனைக்காக கொடுக்குறாரு. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த ஒன்பது கன்று நீங்கள் சேர்த்து வாங்கும் பொழுது இந்த ஆஃபர்லாம் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு கன்று இரண்டு கன்று வேணுனாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கன்றை நீங்கள் எடுத்துக்காங்க. தரமாக இருக்குது. தண்ணி திணிக்கும் ரொம்ப தரமாக இருக்குங்க. இந்த கச்சப் கன்று பாருங்கள், நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்றாக இருக்குது. கன்றுகள் இதில் இருக்கிற எல்லா கன்றுமே நல்ல விரிவு உடம்பு, நல்ல நெட்டு வாட்டமான கிடாரி கன்று தான். அதனால் மிஸ் பண்ணாமல் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நாளை அடுத்த கன்றுகளுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.